Pranayama Nadi Suddhi. பத்மாசனம் அல்லது வஜ்ராசனத்தில் முதலில் அமரவும். இடக்கையை சின்முத்திரையுடன் இடம் முழங்காலில் வைத்துக் கொள்ளவும். வலக்கையை நாசிகா முத்திரையில் ஆள்காட்டி விரல் மற்றும் நடுவிரல் மடக்கி இருக்குமாறு வைக்கவும். வலது கை கட்டை விரலை மூக்கின் வலது பக்கம் வைத்து அடைத்துக் கொள்ளவும். மூக்கின் இடது பக்கத்தின் வழியாக காற்றை சீராக இழுக்கவும். பிறகு மூக்கின் இடது பக்கத்தை மோதிர விரலால் அடைத்துக் கொண்டு மூக்கின் வலது பக்கத்தின் வழியாக காற்றை சீராக வெளிவிடவும். பிறகு அதே வழியாக காற்றை இழுத்து மூக்கின் இடது பக்கத்தின் வழியாக வெளிவிடவும். இது ஒரு சுற்றாகும். உள்மூச்சும் வெளிமூச்சும் சம நேரத்திற்கு இருக்குமாறு பயிற்சி செய்ய வேண்டும். இதேபோன்று ஐந்திலிருந்து இருபது சுற்றுகள் வரை செய்யலாம். விடியற்காலையும் மாலையும் இந்த பயிற்சிக்கு உகந்த நேரங்களாகும். நாடி சுத்தியினால் ஏற்படும் நன்மைகள்: உடல் மற்றும் மூளைச் செல்கள் புத்துணர்ச்சி பெறுகின்றன. நாடி சுத்தியாவதால் தியானம் செய்ய ஏற்றதாகிறது. நாடிகள் தூய்மையடையும் போது உடல் லேசாகிறது. கண்கள் ஒளி பெறுகின்றன. ஜீரண சக்தி அதிகரிக்கின்றது.